ஓம் சக்தி. என் குழந்தையே, மனவேதனையோடு காத்திருக்கிறாய். ஏதாவது வழிதடங்கள் கிடைக்குமா என்று எதிர்பார்த்து அமர்ந்து கொண்டிருக்கிறாயல்லவா? தெய்வம் எனக்கேனும் நல்ல வார்த்தை சொல்லிவிடாதா என்று நேரத்தை தேடிக்கொண்டிருக்கிறாயல்லவா? நல்ல நேரத்தை கேட்டால் கெட்ட நேரங்கள் தான் எனக்கு வந்து கொண்டே இருக்கிறது. நடக்க வேண்டிய காரியம் அத்தனையும் தள்ளி போய்க் கொண்டே இருக்கிறது. எனக்கு யார் எப்படி உதவி செய்து என் வாழ்க்கையை மீட்டுக் கொடுப்பார்கள் என்று தேடிக்கொண்டிருக்கிறாயா? அன்பு பிள்ளையே, இன்னொருவரை தேடிக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கை எப்போதும் இப்படியே முடங்கிவிடும். உன் வாழ்க்கைக்கான உதவிகளை நீ செய்ய தொடங்கினால் மட்டுமே உன் வாழ்க்கை உயிர் பெறும் என்பதை இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள வந்திருக்கிறேன். முழுமையாக இதை கேள். பாதியில் தள்ளிவிட்டு போய்விட்டு நடப்பது தெரியாமல் நடக்கப் போவது புரியாமல் மீண்டும் மீண்டும் குழப்பத்தில் உன் குடும்பத்தை வீழ்த்தி விடாதே. இன்னும் நீ திருந்தவில்லைதானே? என் குழந்தையே, உன் மனதை பற்றித்தான் பேசுகிறேன். வாய்விட்டு கூறவில்லை என்றாலும் உன் மனதில் நீ நினைப்பது எனக்கு தெரிகிறதல்லவா? நீ இன்னும் திருந்தவில்லைதான். இன்னும் சொந்தங்களை நினைத்து நீ அழுது கொண்டுதான் இருக்கிறாய். உன் மனதிற்குள் சொந்தங்களை விட்டு விலகி நிற்கிறேனே, தனியாக நிற்கிறேனே, யாருமே எனக்கு இல்லையே என்ற வருத்தம் உன் மனதில் ஓரமாக நின்று கொண்டிருப்பதை புரிய மாட்டேன் என்று நினைக்கிறாயா? வேண்டாம் பிள்ளையே, அந்த உறவுகளால் தான் நீ இப்போது இப்படிப்பட்ட நிலையில் நின்று கொண்டிருக்கிறாய். இப்போது அவர்கள் எல்லாம் உன்னை விட்டு விலகி நிற்கிறார்கள் அல்ல, நீ அவர்களை விட்டு விலகி நிற்கிறாய் என்பது தெரிந்துதான் நான் இப்போது நிம்மதி அடைகிறேன். ஏன் தெரியுமா? அவர்களின் பாதம் மீண்டும் உன் வீட்டிற்குள் பட்டுவிட்டாலோ, இல்லை மீண்டும் அவர்கள் கண்களில் நீ பட்டுவிட்டாலோ, உனக்கு இனிமேல் நடக்கப் போகும் நல்ல காரியங்கள் கூட கெட்டு போய்விடும் என்பதால் தான் அவர்களிடத்தில் இருந்து உன்னை நான் விலக்கி வைத்திருக்கிறேன் பிள்ளையே. உனக்கு ஒரு நல்லது நடக்கப் போகிறது என்று சந்தோஷமாக அவர்களிடத்தில் நீ சொல்லுவாய். அவர்களும் புன்னகையோடு அப்படியா அப்படியா என்றுதான் கேட்பார்கள். ஆனால் அவர்கள் மனதிற்குள் என்ன நினைக்கிறார்கள் தெரியுமா? அந்த காரியம் எதுவும் உனக்கு கைகூட கூடாது, உன் வாழ்க்கையில் நீ முன்னேறிவிடக்கூடாது, உன் வீட்டிற்குள் நல்ல காரியங்கள் நடக்கக்கூடாது என்று சபித்துக் கொண்டிருக்கிறார்கள் பிள்ளையே.
அதனால் தான் சொல்கிறேன், நல்லதோ கெட்டதோ யாரிடத்திலும் பகிர்ந்து விடாதே என்று. உன் மனதிற்குள் ஏதேனும் ஒன்றை நீ ரகசியமாக வைத்தால்தான் இனிமேற்கொண்டு உன் வாழ்க்கை இங்கே வலுப்படும் என்பதை சொல்லிக் கொள்கிறேன். யாரையும் நினைத்து கவலைப்படாதே. யாரும் உன்னை விட்டுவிட்டு போய்விட்டார்கள் என்று வருத்தப்படாதே. காலங்கள் கட்டாயம் உனக்கான பதிலை கூறும். உன் கண்ணீருக்கான விடைகளை கொடுக்கும். நீ அழுது கொண்டிருக்கிறாய், யாருமே பார்க்கவில்லையே, யாருமே என்னை கவனிப்பதில்லையே என்று நினைக்கிறாயா? நீ நினைக்கும் தெய்வங்கள், நீ வணங்கும் தெய்வங்கள் உன்னை கண்டு கொண்டுதான் இருக்கிறது பிள்ளையே. காலம் நேரம் சரியில்லாததால் தான் அந்த காலத்தையும் நேரத்தையும் சரியாக்கி சரியான நேரத்தில் உனக்கு கொடுப்பதை கொடுத்தால்தான் அது உனக்கு நிலையாக நிற்கும் என்பது புரிந்துதான் அமைதியாக உன் அருகில் காத்து கொண்டிருக்கிறோம். நானும் நீ இஷ்டமாக வணங்கும் தெய்வங்களும் சரி. ஆனால் கைவிட மாட்டோம் என்ற நம்பிக்கையை வைத்திருக்கும் பிள்ளைகள் வலுவான வாழ்க்கையை பெறப்போகிறீர்கள் என்பதுதான் உண்மை. நீ அழிய வேண்டும், நல்லது நடக்கக்கூடாது, உனக்கு கிடைக்க வேண்டியது கிடைக்கக்கூடாது, சந்தோஷமாக உன் குடும்பம் இருக்கக்கூடாது, நீயும் உன் உறவும் சரி நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடாது, உன் பிள்ளைகள் உன் சொல் பேச்சை கேட்கக்கூடாது, உன்னுடைய பிள்ளைகள் வழிமாறி போக வேண்டும், உன் பிள்ளைகளால் நீ மிகுந்த வருத்தத்தை பெற வேண்டும் என்பது உன்னை சுற்றி இருக்கும் உன் உறவுகளும் சரி, உன் வீட்டில் அருகில் இருப்பவர்களும் சரி, இப்படித்தான் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் தங்கமே. ஒரு நாள் உன் தலை வெளியில் வரவில்லை என்றால் சந்தோஷப்படுகிறார்கள், ஏதோ ஆகிவிட்டது என்று. உன் சத்தம் உன் வீட்டிற்குள் கேட்கவில்லை என்றால் சந்தோஷப்படுகிறார்கள், என்னவோ ஆகிவிட்டது, அவளின் சத்தம் கேட்கவில்லையே என்று. இப்படிப்பட்டவர்களுக்கு முன்னால் நீ எப்படி வாழ வேண்டும் என்பதை மட்டும் யோசித்து செயல்படு பிள்ளையே. நாளுக்கு நாள் விரோதங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கிறது. யாரிடத்திலும் உன் விரோதங்களை வெளிக்காட்டாதே என்று பலமுறை நான் கூறியிருக்கிறேன். பிடிக்கவில்லையா ஒதுங்கிவிடு. வரவேண்டாம் என்று நினைக்கிறாயா? நீ ஒதுங்கினாலே போதும், புரிந்து கொண்டு ஒதுங்கி விடுவார்கள் பிள்ளையே. யாரையும் உன் வீட்டிற்குள் விட்டு உலாவ விட்டு கொண்டிருக்காதே.
சரியான எண்ணம் கொண்டவர்கள் இங்கே யாருமே இல்லை பிள்ளையே. நல்லது நடக்க வேண்டும் என்றால் சிலவற்றை நீ இழக்க வேண்டும். சிலவற்றை இழக்க வேண்டும் என்று எதை சொன்னேன்? உன் எண்ணத்தில் இருக்கும் சிலவற்றை. இவர்கள் வந்தால்தான் சந்தோஷமாக இருக்கிறது, இவர்களிடத்தில் அமர்ந்து பேசினால்தான் நிம்மதி கிடைக்கிறது, ஒரு நாள் இவர்களை பார்க்காவிட்டால் உறக்கம் வரவில்லை. இப்படியெல்லாம் ஒருவரை சார்ந்து சார்ந்து இருக்காதே. தனியாக இந்த உலகத்திற்கு வந்தாய், தனியாகத்தான் போகப் போகிறாய். யாருமே உன்னுடன் வரப்போவதில்லை இங்கே. அப்படி இருக்கும்போது உன் வாழ்க்கையை உன்னுடைய துணைக்கும் நீ பெற்ற பிள்ளைகளுக்கும் காரியங்களை உன்னுடைய கடமைகளை செய்து கொடுத்து இருக்கும் நாளை உருப்படியாக்கு. மற்றவர்களை நினைத்து மற்றவர்களுக்காக ஏங்கி மற்றவர்களை செயல்பாடுகளை நினைத்து வருந்தி வருந்தி உன் வாழ்க்கையை வீணாக்கிக் கொள்ளாதே என்று கூறுகிறேன். உன்னை நம்பியிருக்கும் குடும்பத்திற்கு உன்னால் முடிந்த கடமைகளை செய்து கொண்டிரு. உன்னால் நன்மைகளை சேர்த்து கொடு. உன் கர்ம வினையை கொடுத்து விடாதே. நான் சொல்வது புரிகிறதா என் பிள்ளையே? இந்த உலகத்தில் ஒரு ஒருத்தரும் தன் தலைமுறைக்கு பாவத்தை சேர்த்துவிடக்கூடாது என்பதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நாள் அதிகம் இருக்கிறது இப்போது உன்னிடத்தில். இந்த காலங்களை பயன்படுத்திக் கொண்டால் உன் வாழ்க்கையை நீ வெற்றியாக்கி விடலாம். உன் எதிரிக்கு முன்னால் வாழ வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய். உன் குடும்பத்தை உருப்படியாக்க வேண்டும் என்றுதானே ஆசைப்படுகிறாய். அதை செயல்படுத்த கவலைப்பட்டு ஓரிடத்தில் அமர்ந்து விடாதே. எழுந்திரு. தினமும் எழுந்து ஒரு காரியத்தை கையில் எடுத்து அதை கடைபிடித்து வா. இன்றிலிருந்து இந்த காலையிலிருந்து நான் விளக்கேற்றி வழிபாடு செய்வேன். இரண்டு நேரமும் என் வீட்டில் விளக்கெரியும். இரண்டு நேரமும் நான் தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்தப் போகிறேன். நேரங்கள் கிடைக்கும் போதெல்லாம் கோவிலுக்கு சென்று வரப்போகிறேன். இதையெல்லாம் கடைபிடிக்க தொடங்கு இந்த புது வருடத்திலிருந்து. தெய்வ வழிபாட்டை அதிகப்படுத்த படுத்த, தெய்வத்தை நீ வணங்க வணங்க உனக்குள் இருக்கும், உன் வீட்டிற்குள் இருக்கும் எதிர்மறை சக்திகள் கட்டாயம் அழியும். நல்லது நடக்கும். தடைப்பட்டு போன காரியம் வெற்றியடையும்.
நான் சொல்வதை சந்தேகப்படாதே. உன் தாய் சொல்வதில் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்கிறது. அதை புரிந்து கொண்டால் உன் வாழ்க்கை அழகான வடிவமாகப் போகிறது. சிறப்பான சம்பவம் என்று சொன்னேன் அல்லவா? என்ன தெரியுமா? அது நடக்கப் போவது என்ன தெரியுமா? என் பிள்ளையே, வெகு காலமாக உன் குடும்பம் பட்டு கொண்டிருக்கும் உன் வேதனை ஒரு மிக பெரிய வேதனை சரியாக போகிறது. எதை நினைத்து நீ வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு உன் குடும்பம் குலைந்து கொண்டிருக்கிறதோ அந்த காரியம் வெற்றியடைய போகிறது. இந்த வருடத்தின் கடைசியில் சொல்கிறேன், இந்த வருடத்தின் பிறப்பு உனக்கு அற்புதத்தை கொடுக்கப் போகிறது. உன் குடும்பத்தை வளம் செய்ய போகிறது. தைரியமாக இரு. ஒரு குறிக்கோளை கையில் எடு. நான் சொன்னது போல சிறப்பான ஒரு காரியம் உனக்கு நடக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. உன் பெற்றோரை பற்றி கவலைப்படுகிறாய் அல்லவா? உன் துணையை பற்றிய கவலை இருக்கிறதல்லவா? உன் குழந்தைகளின் நிலையை நினைத்து வருத்தப்படுகிறாய் அல்லவா? எல்லாம் சரியாக போகிறது. அனைத்திலும் சரியாக போகிறது. சந்தோஷ நிலை உன் குடும்பத்திற்கு வரப்போகிறது. நான் சொல்வதில் சந்தேகம் வேண்டாம். நூத்துக்கு நூறு சத்திய வாக்கு, தெய்வ வாக்கை கொடுக்கும் உன் அன்னையின் மீது உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். நல்லதே நடக்கும். உனக்காக வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் இந்த வருடத்தின் கடைசியில் வாங்கி, இந்த கடைசி நேரத்தில் நின்று கொண்டிருக்கும் இந்த நாளில் நீ வாங்கி புது வருடத்தை உன்னுடைய வெற்றி வருடமாக மாற்றிக்கொள். ஓம் சக்தி. நன்றி.